தந்தையுடன் விடுமுறையை கழிக்க வந்த சிறுவனுக்கு ஏர் இந்தியா விமான விபத்து மிகப்பெரிய துயரத்தை ஏற்படுத்திவிட்டது. இந்த விபத்தை படம் பிடித்த சிறுவனும் இவர்தான். அன்று நடந்தது என்ன என்பது பற்றி அவர் கூறியவற்றை பார்க்கலாம். Meenakshi Faculty of Arts and Science for Women at KK Nagar, Chennai. BCom, BSc, BA, BBA, BCA and Viscom. Apply now. Gujarat மாநிலம் அகமதாபாத்தில் கடந்த 12ஆம் தேதி நடந்த விமான விபத்து உலகையே உலுக்கியுள்ளது. இதில் விமானத்தில் இருந்தவர்கள் மற்றும் அது விபத்துக்குள்ளாகி விழுந்த மருத்துவக் கல்லூரி விடுதியில் இருந்தவர்கள் என சுமார் 270 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்திய வரலாற்றில் கடந்த 30 ஆண்டுகளில் பதிவான விபத்துகளில் இந்த விபத்து பலரையும் மனதளவில் மோசமாக பாதித்திருக்கிறது. இதில் குஜராத்தின் ஆரவல்லி மாவட்டத்தை சேர்ந்த 17 வயது சிறுவன் ஆரியன் அசரியின் கதை சற்று வித்தியாசமானது. 11ஆம் வகுப்பு முடித்து விடுமுறையில் இருந்த ஆரியன் அகமதாபாத்தில் தங்கியிருக்கும் தனது தந்தையை பார்க்கவும் 12ஆம் வகுப்புக்கான பாட புத்தகங்களை வாங்குவதற்காக கடந்த 12ஆம் தேதி முதன்முறையாக அகமதாபாத்துக்கு வந்துள்ளார். முன்னாள் ராணுவ வீரரான அவரது தந்தைக்கு சமீபத்தில்தான் அகமதாபாத் மெட்ரோ ரயில் நிலையத்தில் காவலாளியாக பணி கிடைத்துள்ளது. எனவே அகமதாபாத்தில் வாடகைக்கு வீடு எடுத்து வசித்து வருகிறார். அகமதாபாத் விமான நிலையத்துக்கும் விமானம் விழுந்த PJ மருத்துவக் கல்லூரிக்கும் இடையே உள்ள ஒரு 2 மாடி வீட்டில் அவர் வசித்து வருகிறார். தந்தையுடன் விடுமுறையை கழிக்க வந்த சிறுவனுக்கு ஏர் இந்தியா விமான விபத்து மிகப்பெரிய துயரத்தை ஏற்படுத்திவிட்டது. விமானம் மோசமான விபத்தில் சிக்கப்போகிறது என்பதை அறியாமலேயே படம் பிடித்த சிறுவன் இப்போது அதிலிருந்து மீள முடியாத துயரத்தில் இருந்து வருகிறார். இது குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய சிறுவன், நான் 11ஆம் வகுப்பை கடந்த மாதம்தான் முடித்தேன். அத்துடன் 12ஆம் வகுப்பிலும் சேர்ந்துவிட்டேன். எனவே 12ஆம் வகுப்புக்கான பாட புத்தகங்களை வாங்குவதற்காக தந்தையின் வாடகை வீட்டுக்கு 12ஆம் தேதி நண்பகல் சுமார் 12:30 மணி அளவில் வந்தேன். தந்தையின் வீட்டை அடைந்த சில நிமிடங்களில் விமானம் ஒன்று வீட்டுக்கு மேலே பறந்து கொண்டிருப்பதை பார்த்தேன். உடனே அதை அருகிலிருந்து பார்க்கும் ஆசையில் மொட்டை மாடிக்கு வேகமாக சென்றேன். ஏனென்றால் அதுவரை விமானத்தை நான் அருகிலிருந்து பார்த்ததில்லை. எனவே மாடிக்கு சென்று விமானம் தலைக்கு மேலே பறப்பதை ஆசையாக பார்த்ததோடு அதை செல்போனில் வீடியோவாக பதிவு செய்தேன். அப்போது விமானம் கீழ் நோக்கி சென்று கொண்டிருந்தது. எனவே விமான நிலையத்தின் மறுபுறம் அது தரையிறங்கக்கூடும் என நினைத்தேன். ஆனால் திடீரென அந்த விமானம் கீழே விழுந்து வெடித்து சிதறியது. என் கண்களுக்கு முன்பே அந்த துயரம் நடந்தது. அது மிக பயங்கரமாக இருந்தது. இவ்வாறு ஒருவித பயத்துடனேயே அன்றைய நிகழ்வுகளை சிறுவன் விவரித்தார். தான் பதிவு செய்த வீடியோவை தனது தந்தைக்கு ஆரியன் அனுப்பியிருந்தார். பின்னர் அது வைரலானது.
விமான விபத்து குறித்து விசாரணை நடத்தி வரும் புலனாய்வு பிரிவு அதிகாரிகளுக்கு இந்த வீடியோ ஒரு முக்கிய ஆதாரமாக பயன்படுகிறது. அதன் அடிப்படையில் விசாரித்து வரும் அவர்கள் ஆரியனிடமும் விசாரணை நடத்தி வாக்குமூலத்தை பதிவு செய்துள்ளனர். அவர்களிடம் நடந்த சம்பவங்களை விவரித்த சிறுவன் அதிர்ச்சியிலிருந்து இன்னும் மீளவில்லை, எனினும் தனது படிப்பை தொடர்வதற்காக சொந்த ஊர் திரும்ப உள்ளேன் என்றார். இவ்வாறு அகமதாபாத் விமான விபத்து நேரடியாகவும் மறைமுகமாகவும் பலரை பாதித்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.